என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இன்றைக்கி வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். அதே போல் வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயம் மூன்று வருடம் நிறை நிறைவடைந்து நான்காம் வருடம் துவங்குகிறது. அது வியாழக்கிழமையே வருது. அந்த வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறும். இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு நம்ம நம்ம குழந்தைகளுக்கும் சரி, நம்ம பக்கத்தில் ஒரு இருக்கிற அங்கன்வாடி, அதாவது குழந்தைகள் காப்பத்துக்கு நாம் ஒரு மூணு குழந்தைகள் காப்பகத்துக்கு மொத்தம் ஒரு பதினஞ்சு சேர் பதினஞ்சு சேர் குழந்தைங்க உட்கார மாதிரி ஒரு நாற்பத்தஞ்சு சேர் வாங்கி தரலான்னு இருக்கிறோம். ஆனால் அந்த குழந்தைங்க அவ்வளோதான் வராங்களாம். ஒரு மூணு அங்கன்வாடி இங்கே இருக்குது, நம்ம துவாரகாமையை சுற்றி இருக்கிற அங்கன்வாடியில். அந்த குழந்தைங்களுக்கு நம்ம சேர் வாங்கி தரலாம், உட்கார்ற மாதிரி. போய் உட்காந்தா அதுங்க சேரில் உட்காரும்போது ஒரு சந்தோஷம் தானே. அந்த சேர் வாங்கி தரலான்னு முடிவு பண்ணால் மூணு அங்கன்வாடிக்கு பதினஞ்சு பதினஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சு ப்ளஸ் ஒரு அஞ்சு சேர் வந்து நம்ம துவாரகாமையில் வர குழந்தைங்களுக்கு உட்கார்றதுக்கு மொத்தம் ஐம்பது சேர் வாங்கலான்னு இருக்கிறோம். அது ஒரு ஒரு சேரோட விலை முந்நூறுரூபா. நீங்கள் யாராவது ஒரு சேர் வாங்கி தர மாதிரி இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நம்மளுடைய ஜிபே நம்பர் வரும். அந்த ஜிபே நம்பரில் உங்களால் ஒரு சேர் வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷம். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த பணி மிக சிறப்பாக நடைபெறணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சாய்ராம். இப்படி ஒரு எண்ணம் உதிக்க வைத்தது ஷீரடியில் பாபா செய்த ஒரு அற்புதம் தான். காரணம் என்னென்னா, சமீபத்தில் நம்ம ஷீரடிக்கு போயிருந்தோம். உங்களுக்கு தெரியும், நான் சமீபத்தில் ஷீரடிக்கு போயிருந்தேன். ஷீரடிக்கு போகும்போது நம்மளுடைய ரெண்டாம் வருடமோ இல்லை ஃபஸ்ட்டு வருடமோ அந்த ஆண்டு விழா கொண்டாட்டும் போது ஷீரடியிலேருந்து பாபாவோட பாதுகையை நாம் கொண்டு வந்தோம். அது எல்லாருக்கும் தெரியும். ஷீரடிக்கு பாபாவுக்கு பூஜை செய்கிற அந்த குருஜியே வந்து இங்கே ஆரத்தி பாடி பூஜை செஞ்சார். அது ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. அதே போல் இந்த வருடமும் நாம் செய்யலாம்னு சொல்லிட்டு நாம் போன முறை நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தவர் தான் நம்ம போய் சந்தித்தோம். அவர் இந்த முறை அந்த பாதுகை வராது சார். என்ன காரணம் என்னென்னா, அவங்க வியாழக்கிழமை அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, வேறு இடத்துல அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க, அதனால் இங்கே வர முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. சரி, வேறு யார்கிட்ட அதை விசாரிங்கன்னு சொல்லும் போது நிறைய பேர்கிட்ட விசாரித்தாங்க. ஆனால் நிறைய பேர் ஒரு விஷயத்தை நமக்கு தெளிவுபடுத்தினார். என்ன சொன்னார்னா, பாபாவோட ட்ரெஸ்ஸு வச்சுருக்கிறாங்க சில பேர், பாபாவோட அந்த ஒன்பது காயின் வச்சுருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் விசாரிக்கும் போது அவர் சில விஷயங்கள் சொன்னார். அவங்க வந்து போகிற செலவு, ஃப்ளைட் சார்ஜு உட்பட இங்கே வந்து தங்குற செலவு, அதுக்கப்புறமா அவங்களுக்கு அப்படி அந்த பாபாவோட அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்தால் ஒரு ஃபிக்ஸட் ரேட் வச்சுருக்கிறாங்க. அது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை சொல்கிறாங்க. இதை நீங்கள் கொடுத்தா தான் அவங்க வருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ ஒன்பது காயின் எடுத்துன்னு வராங்கன்னா அவங்க வந்து போகிற ஒரு மூணு பேர் வருவாங்க. மூணு பேர் வந்து போகிற செலவு, அவங்க தங்குற செலவு, அதுக்கப்புறமா அவங்களுக்கு நாம் ஒரு வெகுமதி ஒரு குறைஞ்சது ஐம்பதாயிரத்துக்கு அதிகமாக தான் இருக்கும்னு சொல்லிட்டார் அவர். இது நீங்கள் பண்ணிங்கன்னா நான் வேறு யாராவது ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொன்னார். நாங்கள் இப்படி உட்காந்து எல்லோரும் பேசின்னு இருந்தோம். அதுக்கு இருக்கிறாங்களா? நானும் ஓகே இருக்கிறாங்களா, யாராவது இருந்தால் சொல்லுங்கள். நான் நான் பேச ஆரம்பித்தேன். ஆனால் ஒரு லட்சம் போது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி, குறைஞ்ச ஒரு லட்சமாக. ஏன்னா ஃப்ளைட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கு ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ஆகிடும். பன்னெண்டு ஐயாயிரம் ஐயா போயிட்டு வரத்துக்கே ஒரு பத்தாயிரம்னா முப்பதாயிரம் அவங்க தங்குற செலவு இதெல்லாம் சேர்த்தா குறை குறைஞ்ச ஒரு லட்சம் ஆகிடுமேன்னு மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்தாலும் அவர் விசாரிக்க விசாரிச்சுக்கினே இருக்கும்போது நமக்கு அந்த ஏற்பாடு பண்ணித்தர அந்த அம்மா, அவங்களுடைய அம்மா இருக்கிறாங்க. அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க சார், உண்மையிலேயே என் மண்டையில் அடித்த மாதிரி இருந்தது அந்த வார்த்தை. உண்மையிலேயே அந்த அந்த வார்த்தை என் மண்டையில் அடித்த மாதிரி இருந்தது. அவங்க சொன்ன வார்த்தை, பாபா துவாரகமாயில உட்காந்து இருக்கிறாரு. ஏன்னா அவர் அவங்க பையன் தான் அந்த சிலை நமக்கு எடுத்தாந்து வச்சு பாபாவோட அந்த உருவத்தை நமக்கு எடுத்தாந்து கொடுத்தாரு. பாபா அங்கே உயிரோட்டமாக உட்காந்துருக்கிறாரு. அப்புறம் நீங்கள் எதுக்கு அந்த ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த அவர் பயன்படுத்தின பொருளை எடுத்துன்னு போனோமா? எதுக்கு அவ்வளோ செலவு பண்ணுறீங்க? அந்த செலவை யாருக்காவது இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்களேன், இல்லை அன்னதானம் எக்ஸ்ட்ரா போடுங்க, இல்லை தொடர்ந்து ஒரு மூணு நாள் அன்னதானம் போடுங்க. அது போட்டால் பாபா அதுதானே ரொம்ப பிடிக்கும். ஏன் இவ்வளோ ஒரு லட்சம் செலவு பண்ணி தான் வர வைக்கணுமா? தேவையே இல்லை, பாபா அதை விரும்ப மாட்டான்னு சொல்லி அந்த சகோதரோட அம்மா எனக்கு சொல்லும் போது உண்மையிலே என் மண்டையில் யாரோ அடித்த மாதிரியே இருந்தது. கண்டிப்பாக அது அந்த அம்மா சொல்லியிருக்க மாட்டாங்க, சத்குரு பாபா அவங்க வாயில போய் சொல்லியிருப்பார் சார். நான் உடனே நிறுத்திட்டேன், இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா போன முறை நமக்கு அந்த பாதுகை கொண்டு வந்தவங்க எந்த பணமும் வேணாம்னு சொன்னாங்க. அதுதான் பெரிய விஷயம். அந்த குருஜி அந்த பணம் வேணான்னாரு. அவர் இவரோட நண்பர்ன்றதுக்காக நான் அந்த கோயிலை போய் பார்த்துட்டு வரேன்றதுக்காக நான் அதிகபட்சமாக அதுக்கு செலவு பண்ணது ஒரு முப்பதாயிரம் இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு பெரிய விஷயம் பண்ணாங்க சார். ஷிரடியிலேருந்து சென்னைக்கு வர்றதுக்கு டிக்கெட் ஃப்ளைட் டிக்கெட் அதிகம். இவங்க என்ன பண்ணாங்கன்னா பாம்பேலேருந்து சென்னைக்கு திரும்பி போகும்போது பாம்பே இப்படி தான் போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு வெறும் ஆறாயிரம் போயிட்டு வரதுக்கு ஆறாயிரம் தான் ஆச்சு. அது ரொம்ப செலவு கம்மியாக இருந்தது. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு காசு கொடுங்கன்னு கூட கேட்கல. உண்மையிலே நான் அந்த மாதிரி இருக்குன்னு தான் நினச்சி தான் நான் இந்த முறையை நான் கேட்டேன். அவங்கள வந்தாங்கன்னா நமக்கு வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமேனு. அவங்க ஃபுல்லாக ஆனதுனால மற்றவங்க கிட்ட விசாரிக்கும் போது எல்லாருமே கொஞ்சம் பிஸ்னஸ் மைண்டாக மாறிட்டாங்க சார். ஏன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா எல்லா இடத்துலையும் கூப்பிட்றாங்க, அவங்க போயிட்டு வரத்துக்கு சில ஃபிக்ஸட் ரேட் வச்சுட்டாங்க, அதனால தான் சொன்னார். உண்மையிலேயே அந்த அம்மா சொன்னது பாபா சொன்ன மாதிரி. உண்மையிலேயே அந்த ஒரு லட்சம் இருந்ததுன்னா நம்ம சாப்பாடு தொடர்ந்து போடலாம். ஒரு மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு போட்டிருப்பேன் நான். நல்ல சாப்பாடு மூணு வேளையும் மூணு நாள் நான் போட்டிருப்பேன். மூணு நாள் திருவிழா மாதிரி கொண்டாடி இருப்போம். அந்த அம்மா சொன்னது, இல்லாதவங்களுக்கு அதை கொடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லும் போது தான் எனக்கு பாபா போது வேண்டாம், அந்த மாதிரி பணம் கொடுத்து யாரையும் வர வைக்க வேண்டாம், பணம் இல்லாமல் அவங்க ஆத்மாத்மா வந்தாங்கன்னா நம்ம ஏற்ப ஏற்ப நம்ம பண்ணிக்கலாம், பணம்னா வேண்டாம்னு சொல்லி நான் அந்த முடிவை அப்படியே நிறுத்திட்டு தான் விழாவை சிம்பிளாக கொண்டாடியும் நம்ம இந்த மாதிரி இந்த குழந்தைங்களுக்கு, இந்த நம்ம சுற்றி இருக்கிற இல்லாதவங்களுக்கு, அதாவது இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அது பெரிய ஆனந்தமே இருக்கும் சாய்ராம். அந்த குழந்தையை காப்பாற்றுக்கு நம்ம ஏதாவது உதவி பண்ணலாம். ஒரு சேர் வாங்கி போட்டு உட்காரும்போது அந்த குழந்தைங்களுக்கு தெம்பாக இருக்கும். ஏன்னா பெரிய பெரிய ஸ்கூலில் போனீங்கன்னா சேரில் உட்காருவாங்க, சந்தோஷமாக இருக்கும். இந்த குழந்தைங்க காப்பாற்றுக்கு அந்த மாதிரி சேர் இருக்குது, இங்கே இல்லை. எனவே நாம் அதுக்கு தான் முடிவு பண்ணி அந்த ஒரு ஐடியா பண்ணோம். இது அப்பா சொன்ன ஐடியா. உண்மையிலே அது ஷிரடியில் எனக்கு பாபா சொன்ன ஐடியா.
அதனால தான் இந்த ஒரு முடிவை எடுத்துக்கிறோம். அது இல்லாமல் அன்றைக்கி அன்னதானம் கண்டிப்பாக சிறப்பாக நடைபெறும். நீங்கள் எல்லாரும் வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் நடக்கிற அந்த சிறப்பு கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம் சாய்ராம். அப்பா உங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றுவார்ன்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். ஓம் சாய்ராம்.